அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள்ட்ட வந்து ஒரு முறை ஒருவர் வந்து, யா ரசூலுல்லாஹ், நான் வந்து அழகிய முறையில் வந்து உறவாடுவதற்கு அருகதையானவர் யார் அப்படின்னு கேட்குறான். நான் வந்து அவரோட உறவாடணும், அதுக்கு தகுதியானவர் யார் அப்படின்னு சொல்லிட்டு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள்ட்ட நான் அந்த சஹாபியை கேட்கும் பொழுது இப்போ நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டுறாங்க, உன் தாய் அப்படிங்கிறாங்க. அப்போ பிறகு யார் அப்படின்னு சொல்லிட்டு அந்த சஹாபி கேட்குறாங்க. அப்பவும் ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, உன் தாய் அப்படிங்கிறாங்க. திருப்பவும் அந்த சஹாபி கேட்குறாங்க, பிறகு யார் யாரை சொல்லலாம் அப்படின்னு கேட்குறாங்க, உன் தாய் அப்படிங்கிறாங்க. அப்புறம் திருப்பி அந்த சஹாபி கேட்குறாங்க, உன் பிறகு யார் யாரை சொல்லலாம் அப்படிங்கிறாங்க. நான்காவது முறையாக கேட்கும் பொழுது அந்த சஹாபி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, உன் தந்தை அப்படின்னு சொல்லி காட்டுறாங்க. அப்போ நம்ம இன்னைக்கு தாயை வந்து எந்த அளவிற்கு மதிக்கிறோம், நம்ம தாயை வந்து எந்த அளவிற்கு கண்ணியப்படுத்துகிறோம், அவங்கள எப்படி அன்பாக பாசமாக பிரியமாக அவர்களோடு உறவாடுறோம், அவர்களோட வந்து கண்ணியமாக நடக்கிறோமா அப்படிங்கிறத நம்ம கொஞ்சம் சீர்தூக்கி பார்க்கணும். இப்போ எந்த அளவுக்கு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து மூன்று முறை முக்கியத்துவம் கொடுத்து உன் தாய் உன் தாய் உன் தாய் மூணு தடவை சொல்லியிருக்காங்க. கடைசி அடுத்ததாக என்ன செய்யலாம், உன் தந்தை. இப்போ அந்த அளவிற்கு வந்து ஒரு தாய் வந்து அந்த குழந்தையை வந்து பராமரிக்கிறதுல அவளுக்கு அவ்வளோ முக்கியத்துவம் இருக்குது. அந்த குழந்தையை பார்க்கறதுல தகப்பனை விட தாய்க்கு ரொம்ப அதிகமான முக்கியத்துவம் இருக்குது. அப்போ அந்த அளவுக்கு நம்ம கடமைப்பட்டிருக்கோம். நம்ம குழந்தைகள் எல்லாம், மகன்கள் எல்லாம், மகள்கள் எல்லாம் அந்த தாய்க்கு வந்து கடமைப்பட்டிருக்கிறோம், அவங்கள அவ்வளோ கண்ணியப்படுத்துறதுக்கு. அப்போ அந்த அளவுக்கு நம்ம கண்ணியப்படுத்துகிறோமா இல்லையா, அவங்கள வந்து அவ்வளோ உறவு மேற்கொள்கிறோமா இல்லையா அப்படிங்கிறத நம்ம சீர்தூக்கி பார்க்கணும். அப்படிப்பட்ட உறவை பேணக்கூடிய நம் மக்களாக அல்லாஹ் நம்மை ஆக்கி அருள்புரிவானாக. ஆமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.